ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. 108 தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்பவர்களுக்கும் 48 தின ஆத்ம காயத்ரி நோன்பினை ஏற்பவர்களுக்கும் அன்னை ஆதிசக்தி வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ ஆதிசக்தி அன்னையே போற்றி போற்றி. அகிலம் ஆண்டிடும் அகிலாண்டேஸ்வரியான ஸ்ரீ ஆதி சக்தியின் ஆசிகள் அனைவருக்கும் உரித்தாகட்டும். ஒடுங்கும் சக்திகளின் நாயகியாய் விளங்கும் யாம் இத்தருணத்தில் எச்செயலாற்றுகின்றோம் என்றறிக. மனிதர்கள் தங்களுடைய உள் உணர்வினை உணர்ந்து ஏற்க கற்றறிந்தால் நன்மைகள் விளையும். ஏனெனில் தங்களுடைய உயிர் சக்தியின் ஒடுக்கத்தினை உணராதே அனைவரும் நிலைக்கின்றனர். உள்ளே நிகழும் மாற்றங்களை உணர்வது முக்கியமான செயல் என்றே உணரக் கடவது. இப்பூ உலகினில் நிகழ்கின்ற மாற்றங்கள் அனைத்தும் உணர்வினால் உணரப்படல் வேண்டும். உயிர் என்பதே உணர்வின் ஆதாரமாகும். உணர்வு என்பதே ஒரு மனிதனை உள் நின்று இயக்கும் சக்தி நிலைகளாகும். எண்ணற்ற தேவியர்கள் ஒடுக்கம் காண்கின்ற இத்தருணத்தில் ஆதி சக்தியாகிய யாம் எச்செயல் ஆற்றுகின்றோம் என்றும் மானுடர்களின் சிரசினில் யாம் ஏற்கும் பணி குறித்தும் அறிந்திடுக. மனிதர்கள் பிறவி கண்ட தருணம் முதல் உடலினை இயக்குவதே எமது பணியாகும். ஆசைகளும் தேவைகளும் நிறைவேறிட ஆற்றல்களை பொழிகின்ற யாம் ஒடுங்கினால் மனிதர்கள் எவ்விதம் செயல்புரிவர் என்றுமே அறியக்கடவது. இப்பிரபஞ்சத்தினில் ஆதி சக்தியாகிய யாம் பஞ்சபூத ஆற்றல்களோடும் கலப்புற்றே இயங்கிடுவோம். இயற்கையே எமது ஆதார இயக்கமாகும்.
சத்திய யுகத்தின் எல்லையில் விரியத் துவங்கும் யாம் கலி எல்லையில் ஒடுங்கத் துவங்கிடுவோம். ஏனெனில் எமது இயக்கம் உச்சத்தினை தீண்டுவதினாலும் அதன் மூலம் பெரும் ஆற்றல் இழப்புகள் உருவாகும் காரணத்தினாலும் யாம் கலி எல்லையில் ஒடுங்கிடவே முற்படுவோம். இத்தருணத்தில் வெப்ப சக்தியாக உருக்கொண்ட யாம் குளிர்ந்த நிலையினை ஏற்கத் துவங்கி உள்ளோம். மனிதர்களால் தேவியர்களின் ஒடுக்கத்தினை உணர இயலாது. இருப்பினும் யாமே நிகழ்வுகளை குறித்து எடுத்துரைக்கின்றோம். தங்க ஆற்றலாகவும் தாமிர ஆற்றலாகவும் இப்பூமி பகுதி முழுவதும் நிறைந்து இயங்கிய யாம் பாதரசம் மற்றும் வெள்ளி எனப்படும் கனிம ஆற்றல்களோடு ஒன்றெனவே கலப்புற முற்படுகின்றோம். சூரியனில் நிகழும் அணுக்களின் வெடிப்பே இதற்கான மூல காரணம். அதீதமான காந்த ஒளியாற்றல் கொண்ட உயர்குலத்து ஆன்மாக்கள் பூமியினை நெருங்கியே நிலைத்துள்ளனர் எனில் அதற்கான மூல காரணம் சூரிய வெடிப்பின் மூலம் அதீதமான பாதரச ஆற்றல்கள் வெளி தோன்றத் துவங்கி உள்ளன. அவை இப்பிரபஞ்சம் எங்கும் பரவினாலும் பூமியினால் வெகுவாய் ஈர்க்கப்படுகின்றது. பூமியை சூழ்ந்திருக்கும் அதீதமான பாதரச ஒளியாற்றல் என்பது வெப்ப ஆற்றலான அனைத்து சக்தி நிலைகளையும் ஈர்க்கத் துவங்கி உள்ளது. பூமி முழுவதும் வெப்ப ஆற்றல்கள் பெருகுவதற்கான மூல காரணம் அவை யாவும் ஒன்று திரண்டு மூலமான பாதரச ஆற்றலோடு ஒடுங்கி ஒன்றென கலப்புற முற்படுவதே என்றுணர்க. இப்பூமியில் உள்ள தங்கம் மற்றும் தாமிர ஆற்றல்களை உள்ளடக்கிய மின் இழைகள் யாவும் குன்றுவதனை உணரக்கடவது. மானுடர்களும் தங்களுடைய இயக்கத்திற்கான ஆற்றல்கள் குன்றுவதனை உணர்ந்திடலாம். ஆதிசக்தியாகிய யாம் இப்பூமியில் தங்கம் மற்றும் தாமிர ஆற்றல்களை மின் இழைகளாக ஏற்று இயங்கிய நிலை என்பது மாற்றம் அடைகின்றது. இதன் மூலம் செயற்கை மின் ஆற்றல்களே அதீதமாய் பெருகத் துவங்கிவிடும். ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்கின்ற அன்பு சீடர்கள் அனைவருமே இத்தருணத்தில் தங்களுடைய சிரசினில் நிகழ்கின்ற மாற்றங்களை உணர வேண்டும். அனைவருக்கும் ஒடுக்கம் காண்கின்ற யாம் சத்தியயுக வாசிகளாய் உருமாறி வரும் ஆன்மாக்களுக்கு எமது ஆற்றல்களை பகிர்ந்தே அருளிடுவோம். ஸ்ரீசக்கர தியானங்களை மேற்கொள்பவர்களுக்கு எமது பூரண ஒடுக்கம் என்பது நிகழ்ந்தேறிடாது. மாறாக யாம் உருகி கரையும் ஆத்ம கருக்களுக்கு நல் வழிகாட்டியாய் அமைந்திருப்போம். முக்தியினை நாடிடாத மானுடர்களுக்கும் ஏனையோருக்கும் உயிர் ஆற்றல் எனும் வெப்ப சக்தி தீவிரமாக குன்றத் துவங்கும். ஸ்ரீ சக்கர தியானங்களை ஏற்று சத்தியயுகத்தினில் பிரவேசித்த ஆன்மாக்களுக்கு மாத்திரமே யாம் இத்தருணத்தில் கருணையாய் மலர்ந்து செயல் புரிந்திடுவோம். எமது வெப்ப சக்தி எனும் மின் இழைகளை காந்த இழைகளோடு கலப்புறச் செய்திடுவோம். இதன் மூலம் உருகியே செயலாற்றத் துவங்கும் ஆன்ம துகள்கள் ஒவ்வொன்றிற்கும் எமது அனுபவ அறிவு எனும் உயரிய உணர்வுகளை உட்கலக்கச் செய்திடுவோம். எனில் சத்தியயுக வாசிகளாய் மலர்கின்ற மானுடர்களுக்கு மாத்திரமே புற வாழ்க்கையும் சிறப்புற அமையும், அகமும் மலரும். ஏனைய மானுடர்களுக்கு தங்கம் மற்றும் தாமிர ஆற்றல்கள் அடங்கிய வெப்ப சக்தி எனும் மின் இழைகள் பூரணமாய் குன்றுவதினால் செயற்கை மின் இழைகளை அதீதமாய் ஏற்கத் துவங்கிடுவர். அதன் மூலம் புற வாழ்வு என்பது பாதிப்புகளையும் ஏற்றிடும். ஆசைகளும் தேவைகளும் விரைந்து நிறைவேறிடவும் இயலாது. முக்தி மார்க்கத்தினை நாடியே செயல்புரிந்தால் மாத்திரமே எமது வெப்ப சக்தி பகிரப்படும், உணர்வுகள் ஓங்கிடும், புற வாழ்க்கையும் செழிப்படையும். அன்றி புற வாழ்வு சிறப்படைய இயலாது.
இறைவனை உணர முற்படாது இயங்குபவர்களுக்கு புறவாழ்வு என்பது சிறப்படைய இயலாது என்றுணர்க. முக்தி மார்க்கத்தினை நாடி சத்தியலோகத்தினில் பிரவேசிப்பவர்களுக்கு அக வாழ்வு என்பது ஆன்மாவாகிய ஆதி சிவனாரால் இயக்கப்படும். அக வாழ்வு சிறந்தால் புறவாழ்வும் சிறக்கும் என்பது இயற்கையின் நியதியாகும். ஸ்ரீ சக்கர தியானங்களின் மூலம் உங்களது உயிர் சக்தி ஒடுங்குவதனை உணருங்கள். உங்களது அகம் மலர யாம் உதவிடுவோம். உயிரின் ஒடுக்கத்தினை உணர்பவர்கள் இறைவனையே தனது இயக்கத்தின் ஆதாரமாக ஏற்றிடுவர். உணவு உண்ணும் தருணத்திலும் உறங்கும் தருணத்திலும் மனமானது இறை லயத்தினை ஏற்றிருப்பதனை உணரலாம். 64 ஆற்றல்களாக பிரிந்து இயங்கிய யாம் ஒடுங்குவதினால் மீண்டும் ஒற்றை ரூபத்தினை ஏற்கின்றோம். ஆதிசக்தியாகிய யாம் ஆதி சிவனோடு ஒடுங்கியே செயல்புரிய முற்படுவோம். எனினும் உயிராக இயங்கிட ஆதிசிவனார் முற்படுகின்ற காரணத்தினால் யாம் ஒளிப்பாலத்தின் உச்சத்தினில் வீற்றிருந்து ஆற்றல்களை பொழிந்திடுவோம். ஆன்மாவாகிய சிவனார் ஆற்றிய செயல்களையே யாம் ஏற்றிடுவோம். ஒளிப்பாலத்தின் உச்சத்தினில் உயிர் சக்தியான ஆதிசக்தி வீற்றிருப்பது என்பது சத்தியயுக வாசிகளுக்கு மாத்திரமே நிகழ்ந்தேறுகின்ற உன்னத செயலாகும். உங்களது ஒளிப்பாலம் தெய்வங்கள் அமைத்திட்ட ஒளிப்பாலத்தோடு இணைந்திருந்தாலும் அதன் துவக்க புள்ளியாக யாமே நிலைத்து இயங்கிடுவோம். யாம் எங்கு நிலைத்திருந்தாலும் புற வாழ்க்கைக்கே ஆற்றல்களை பொழிந்திருப்போம். புறவாழ்வு என்பதோ இறை லயமாகவும் இறை பணியாகவுமே உருகொள்ளும். சத்தியம் உணர்ந்திட முற்படுங்கள். ஸ்ரீ ஆதி சக்தியின் பரிபூரண ஆசிகள்.